அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நானும் நீங்களும் இன்னும் ஒவ்வொரு படைப்புகளும் இந்த ஒரு தோற்றத்தை பார்க்காம மௌத்தாக மாட்டோம். அவர்தான் மலக்குல் மௌத். இன்றைக்கு இந்த மலக்குல் மௌத் யார், இவருக்கு இந்த பொறுப்பை அல்லாஹ் எப்படி கொடுத்தான், இன்னும் இவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த உலக தேவைக்காக நம்ம எதை எதையோ தெரிஞ்சு வச்சுருக்கோம். எத்தனையோ விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கிட்டு வர்றோம். ஆனால் நம்மள எத்தனை பேத்துக்கு மலக்குல் மௌத்தை பற்றி தெரியும்? இன்னும் மறுமையினுடைய வாழ்க்கையை பற்றி எத்தனை பேர் நம்ம தெரிஞ்சுக்க ஆர்வப்படுறோம்? இன்ஷா அல்லாஹ் இனிமேல் மௌத்திலிருந்து மஹ்ஷர் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற சில பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அல்லாஹாலா நமக்கு மூன்று விதமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்கான். ஆனால் நமக்கு தெரிஞ்சது என்னமோ இந்த உலக வாழ்க்கை தான். இதுக்கு என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுமோ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இன்னும் மீதம் இருக்கிற ரெண்டு வாழ்க்கை நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம எல்லோருமே அதை பார்த்தே தீர வேண்டும். இரண்டாவது ஒரு வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை. அதில் என்ன நடக்கும், அதில் ஒரு உலகமே இருக்குது. இன்னும் மறுமையில் மஹ்ஷரில் அது ஒரு வாழ்க்கை. இந்த மூன்று வாழ்க்கையில் பெரிய வாழ்க்கை எது தெரியுமா? மஹ்ஷரில் நம்ம நிற்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் ரொம்ப பெரிய வாழ்க்கை. இப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சின்னது, கபரில் கொஞ்சம் அதிக காலம் இருப்போம். மூன்றாவதாக தான் மஹ்ஷருடைய வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம். இதை பற்றிய விஷயங்களை நம்ம கற்றுக்கிறதும் நமக்கு ஒரு மார்க்க கல்வி தான். கண்டிப்பாக இதை நீங்கள் கேளுங்க. இதை கேட்குறதின் மூலமாக உங்களுடைய ஈமான் உங்களுக்கு அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நேரத்துக்கு கூட அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை எழுதுவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இது போல் பதிவுகளை நம்ம போடுவோம். அவசியம் நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த உலக வாழ்க்கைக்காக நம்மோட எவ்வளவோ நேரத்தை நம்ம செலவிடுறோம். ஆனால் அதில் நமக்கு எந்த பிரயோஜனமுமே கிடைக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே நமக்கு ஒரு நல்ல அமல் தான். அதற்கும் அல்லாஹ் நிறைய நன்மைகளை எழுதுவான். கண்டிப்பாக மௌத்துக்கு பிறகு நமக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை இன்றையிலிருந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கேளுங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு மலக்குல் மவுத். யார் இந்த மலக்குல் மவுத், இவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், இவருக்கு இந்த பொறுப்பு அல்லாஹ் எப்படி கொடுத்தான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹாலா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி வானவர்கள்கிட்ட சொல்கிறான், நீங்கள் போயிட்டு பூமியில் போய் மண் எடுத்துகிட்டு வாங்க, மனிதர்களை படைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு வானவர் போகிறாரு, பூமிக்கு போய் மண் எடுக்கலான்னு போகும்போது பூமி அழுகுதான். இல்லை, என்னை எடுக்காதீங்க, என்னை எடுத்துகிட்டு போய் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் மனிதர்களை படைச்சிருவான். அல்லாஹ் மனிதர்களை படைச்சிட்டா நிறைய குழப்பம் விளைவிப்பாங்க, அவங்கனால நானும் நரகத்துக்கு வர வர வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டுரும், அதனால் எடுக்காதீங்க அப்படின்னு அழுகுதான். அந்த பூமி அழுகிற அதனுடைய கஷ்டத்தை பார்த்து இரக்கப்பட்டு ஒவ்வொரு வானவர்களும் எடுக்காமல் வந்துடுவாங்களாம். அல்லாஹ் கேட்பானா, எங்கே மண் எடுக்க போனீங்களே எங்கே அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹ் பூமி இப்படி அழுதுச்சு, என்னால் தாங்க முடியல, அதனால் நான் எடுக்கலையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்படியே அல்லாஹ் ஒவ்வொரு வானவர்களையாக இறக்குவானாம். அவங்களும் இதே போல் பூமி அழுகிறத பார்த்து இறக்கப்பட்டு எடுக்காமல் வந்துடுவாங்களாம். அப்போ இறுதியாக இந்த மலக்கை அல்லாஹ் இறக்குறான். அவங்க போகிறாங்க, பூமி அழுகுது. அப்போ சொல்கிறாங்களாம், நான் உன் மீது இறக்கப்படுவதையும் தாண்டி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அந்த வேலையை நான் செய்ய போகிறேன், எனக்கு என்னுடைய வேலையை செய்ய அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி பூமியிலிருந்து மண்ணை எடுத்துகிட்டு போய் அல்லாஹ் இடத்துல கொடுத்துட்றாங்க. அப்போதான் அல்லாஹ் சொன்னானாம், உயிரை எடுக்கிறதுக்கு உங்களை தவிர வேற யாரும் பொருத்தமாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி உயிரை கைப்பற்றக்கூடிய வேலையை அல்லாஹ் இந்த வானவர்கிட்ட ஒப்படைக்கிறான். அவர் தான் இஸ்ராயீல் அலைஹிவஸல்லம் அவங்க. இப்போது மலக்குல் மௌத்தினுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. ஒரு முறை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் துஆ கேட்டாங்களாம். அல்லாஹ்வே, எனக்கு மலக்குல் மௌத்தை பார்க்கணும் அப்படின்னு. அல்லாஹ் சொன்னானாம், நீங்கள் தாங்க மாட்டீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். இல்லை அல்லாஹ், எனக்கு அதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் நாலு வானவர்களையும் நிறுத்தி வச்சானாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் நிறுத்தியிருக்கான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அறநூறு ரெக்கைகள் இருந்ததாம். ஆனால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்துக்கு நாலாயிரம் ரெக்கைகள் இருந்ததாம். அதில் அவங்க ஒரு ரெக்கையை விரிச்சாலே ஏழு வானங்கள் ஏழு பூமியை அதை தொட்டுட்டு வருமா. இன்னும் மலக்குல் மௌத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நபிமார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் இன்னும் நல்லமல்கள் செய்த அடியாருக்காக மட்டும் காட்டுவதற்காக என்னிடம் சில ரெக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கையை விரிச்சாங்களாம். அதிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தில் சொர்க்கத்தோட வாசத்தை இவங்க வந்து உணர்ந்தாங்களாம்.
அப்போ சொன்னாங்களாம், நல்லமல்கள் செய்த ஒரு அடியாருக்கு இந்த வாசத்தை முகர்ந்தாலே போதும், இந்த தோற்றத்தின் அழகை பார்த்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது மலக்குல் மௌத்து சொல்வாராம், எனக்கு இன்னும் சில ரெக்கைகள் இருக்குது, அதை நான் யாருக்கு காட்டுவேன் அப்படின்னா காஃபிர்களுக்கு, இன்னும் பாவம் செய்யக்கூடிய அடியார்களுக்கு தான் அதை நான் காட்டுவேன். ஆனால் அதை நான் காட்டினா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்பாங்களாம், அல்லாஹ்விடத்தில் நான் அனுமதி வாங்கியிருக்கேன், நீங்கள் அந்த தோற்றத்தை எனக்கு காட்டணும் அப்படின்னு. நான் அதிகமாக துவா செஞ்சுருக்கேன், அதனால் நீங்கள் அதை காட்டித்தான் ஆகணும். இன்னும் என்னோட மக்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை நான் பார்த்தே ஆகணும், என்கிட்ட காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போது சில ரக்கைகளை விரிப்பாங்களாம், அதிலிருந்து நெருப்பு கங்குகள் பறந்தோடுமாம். இன்னும் அருவருப்பான தோற்றத்தோட கருமை நிறத்தில் இருக்குமாம். இன்னும் அதன் மீது துர்நாற்றம் வீசுமாம். இன்னும் அதனோட ரக்கையில் நெருப்பிலால் ஆன ஆயுதங்கள் தொங்க விடப்பட்டிருக்குமாம். இன்னும் நிறைய ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இருக்கிற சக்கராத்தோட வேதனையில் மிக முக்கியமான ஒரு வேதனை அப்படின்னா மலக்குல் மௌத்தை இந்த தோற்றத்தில் பார்க்கறது தானா. சக்கராத்தோட வேதனையில் இருந்து நபிமார்களே தப்ப முடியல, பாவம் செய்யக்கூடிய நம்மெல்லாம் எப்படி தப்பிக்க முடியும்? இன்னும் நல்லமல்கள் செய்த அடியார உயிரை கைப்பற்றும் போது மலக்குல் மவுத் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹ் உங்களுக்கு சலாத்தை சொல்லி அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். கெட்ட அடியாருக்கு இந்த தோற்றமே போதுமானதாம். அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், இரண்டு தோற்றங்களையும் பார்த்த பிறகு நல்லமல்கள் செய்தவர்களுக்கு இந்த தோற்றத்தை கண்ணால் பார்த்தாலே போதும், சொர்க்கத்தினுடைய சுகபோகங்களை அனுபவிச்ச ஒரு திருப்தி கிடைச்சிரும் அப்படின்னு. இன்னும் கெட்ட அடியார்களுக்கு இந்த அருவருப்பான தோற்றமே போதும், இந்த தோற்றத்தை பார்த்தாலே, கண்ணால் பார்த்தாலே போதும், அவங்களுக்கு வேறு நரகத்தோட எந்த தண்டனையும் தேவைப்படாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அல்லாஹாலா நம் அனைவரையுமே பாதுகாக்கணும். நல்லமல்கள் செய்து அல்லாஹினுடைய சலாத்தை பெற்றுக்கொண்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும்.
அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கணும். ஏன்னா நம்ம எல்லோருமே வாழ்க்கையில் ஒரு முறை மலக்குல் மௌத்தை பார்க்காம போக முடியாது. ஏன்னா அல்லாஹத்தாலா இதுவரை யாரையும் விட்டு வச்சது கிடையாது, இனியும் விட்டு வைக்க போவதும் இல்லை. ஏன்னா மலக்குமார்களையும் சேர்த்து இந்த மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றுவார். இறுதியில் அல்லாஹ் மட்டும்தான் இருப்பான். எல்லா வானவர்களுடைய உயிரையும் மலக்குல் மௌத்து கைப்பற்றிடுவார். இறுதியாக அவருக்கும் ஒரு மரணத்தை அல்லாஹ் கொடுப்பான். கடைசியாக இறுதியாக இருக்கக்கூடிய ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். ஏன்னா அவன் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். எனவே இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவில் ஈமான் கொள்ளுங்க, நல்ல அமல்கள் செய்யுங்க. நம்ம எல்லோருமே மவுத்து பக்கம்தான் போயிட்டுருக்கோம். நம்ம யாருக்குமே மவுத்து இல்லை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. அதனால் இவ்வுலக ஆசையில் நம்ம மூழ்காமல் மறுமை பற்றி நம்ம யோசிக்க தொடங்கணும். அதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை பிடித்திருந்தது அப்படின்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.